வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு முக்கியமாக பண்ணையாளர்களுக்கு தான் பொருந்தும். ஸோ மற்றவங்க பார்க்குறதுனால பாருங்கள், உங்கள் மூலமாக கூட எங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பண்ணையாளர்களுக்கும் ஹெல்ப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இந்த வருஷம் நாட்டு வெள்ளை சோளம் சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த நாட்டு வெள்ளை சோளம் அறுவடைக்கு அப்புறம் எங்ககிட்ட அந்த சோள தட்டைகள் வந்து அதிக அளவு இருக்கும். இந்த சோள தட்டைகளை நீங்கள் கால்நடை தீவனத்துக்கு வாங்கி வருஷக்கணக்காக சேமித்து வச்சு கொடுக்கலாம். எப்படி வைக்கோலை சேமிக்கிறோமோ அதே போல் இந்த நாட்டு வெள்ளை சோள தட்டைகளையும் சேமித்து வச்சு நம்ம கால்நடைகளுக்கு கொடுக்கலாம். இதனால் நிறைய சத்துக்கள் வந்து கால்நடைகளுக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து market இல் கால்நடை தீவனங்கள்ங்கிறது விலை ஜாஸ்தியாக இருக்குது. எல்லாருமே வந்து அதிக விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் டேரெக்டாக எங்கிட்டேருந்து சோள தட்டைகளை வாங்குற உங்களோட செலவுகளை வந்து வெகுவாக குறைச்சிக்க முடியும். இந்த தட்டையை நீங்கள் வருஷக்கணக்காக சேமித்து வைக்கிறதுனால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்டும் இருக்குது. உங்களுக்கு தீவன செலவுங்கிறது அதிக அளவு குறைச்சிக்க முடியும். மற்ற தீவனங்களாக கொடுக்குறதையும் குறைச்சிக்க முடியும். ஸோ எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் நோட்டிஃபிகேஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு எங்களோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி முன்பதிவும் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போதைக்கு நாங்கள் சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ லேட்டாக பார்க்குறவங்க காண்டாக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நாட்டு வெள்ளைச்சோளம் வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் சாகுபடி பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இந்த நாட்டு வெள்ளைச்சோளத்தை நீங்கள் இந்த வருஷம் வாங்க தவறிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் முன்பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய புதிய பண்ணையாளர்கள்லாம் வந்துட்டுருக்கீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோஸ் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக எங்கிட்டேருந்து பல்காக கூட வாங்கிக்கலாம். இந்த நாட்டு வெள்ளை சோளத்தையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் உங்களுக்கு தட்டைகள் தேவைப்பட்டாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எதுனாலும் எங்ககிட்ட கிடைக்கும். உங்களுக்கு தட்டை மட்டும் தான் வேணும்னா தட்டை வாங்கிக்கலாம். இல்லை நாட்டு வெள்ளை சோளம் வேணும்னாலும் அதுவும் வாங்கிக்கலாம். இல்லை நாட்டு வெள்ளை சோளம் மட்டும்தான் வேணும்னாலும் அதுவும் வாங்கிக்கலாம். அந்த நாட்டு வெள்ளை சோளம் 1 கிலோவிலேருந்து 2 சிப்பம் வரைக்கும் நாங்கள் அனுப்பி கொடுக்குறோம். ஸோ தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறுங்க. பண்ணையாளர்கள் குறிப்பாக இந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. உங்களுக்கு தேவையான பொருட்களை வருஷம் வருஷம் நாங்கள் நாட்டு வெள்ளை சோளம் சாகுபடி பண்ணுவோம். ஸோ இந்த டைமில் நீங்கள் எங்கிட்டேருந்து வாங்கி பயன்பெறலாம். குறிப்பாக மற்ற பண்ணையாளர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு வேளை தேவைப்படும். ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு மாட்டு தீவனம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் மற்ற கால்நடை தீவனங்களுக்கும் ஒரு சிரமமான விஷயமா இருக்குது. அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. இந்த சோளத்தட்டைகளில் அதிக நார் சத்தும் இருக்கும். அதே போல் அதிக புரத சத்தும் இருக்குது. ஸோ நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ இதை வாங்கி பயன்பெறுங்க. தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க.